குவைத்து வாழும் தமிழர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
ஆ இங்கே இருக்காரு பாருங்கள், வண்டியில் இங்கே இருக்காங்க.
செந்தமிழர் பாசறை குவைத்து மண்டலம் முன்னெடுத்து நடத்துகின்ற மாபெரும் இலவச மருத்துவ முகாம். இந்த முகாமை கைத்தான் சிட்டி கிளினிக்கில் இன்று நடைபெற்றது. இந்த விழாவின் சிறப்பு விருந்தினராக குவைத்து மட்டுமல்ல வளைகுடா நாடுகளில் ஓங்கி ஒலிக்கின்ற பெருந்தகை தொழில் முனைவர் வெற்றி தமிழ் என்று பல கொடைவள்ளல்கள் பட்டங்களுக்கு சொந்தக்காரர்.
வாங்க
செந்தமிழ் பாசறை இந்த மருத்துவ முகாமில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு வந்திருக்கக்கூடிய அனைத்து தமிழர்களையும் வாழ்த்தி இந்த மருத்துவ முகாம் சிறப்படைய குவைத்து முழுவதும் தமிழர்கள் பயன்பெறும் வண்ணமாக இந்த மருத்துவ முகாம் அமைந்திருக்கிறது.
வாங்க.
இந்த விழாவை சிறப்பே டிவிஸ் குடும்பத்தின் எம்ஏ
வா சூப்பர்.
மூத்தவர் எங்க?
ஹைதர் குரூப் வெற்றி தமிழர் என்று அன்போடு செந்தமிழ் அண்ணன் சீமான் அழைக்கப்பட்ட பெருந்தகை ஐயா ஹைதர் அவர்களை செந்தமிழ் பாசறை குவைத்து மண்டல பொறுப்பாளர்கள் வரவேற்று மகிழ்ந்த தருணம்.
இங்கே பாருங்க. ஓகேண்ணா, போடுங்க.
அருள் எடுக்கிற அருள் எடுக்கிற
அப்படியே இருங்க, ஃபோட்டோ எடுக்க. யா ஓகே
ஜூஸ் தண்ணி கொடுங்க.
ஓகே. இங்கே பாருங்க. ஓகே
அண்ணனுக்கு.
ரெடிண்ணா. ஓகே ஓகே
அப்படி உட்காருங்க.
ஆமா, சகோதரிகள் வாங்க.
தங்கச்சி சித்ராதேவி ரெண்டு பேரும் வாங்க.
யா ரெடி.
தங்கச்சி பாருங்க,
இங்கே பாருங்க எல்லாரும் ரெடி. One two okay ஓகேண்ணா.
கொஞ்சம் அப்படி நில்லுங்க.
அப்படியே நம்ம ஆளுங்களாம் கொஞ்சம் அப்படியே.
இங்கே பாருங்க.
இந்த எங்கே ஃபோட்டோ தெரியாதா?
உயிருக்கினிய உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கு குவைத் செந்தமிழர் பாசறை முன்னெடுத்து நடத்துகிற மாபெரும் மருத்துவ முகாம் இன்று கைத்தான் சிட்டி கிளினிக் மருத்துவமனையில் வெற்றிகரமாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வானது ஒவ்வொரு ஆண்டும் பாசறை மூலமாக குருதிக்குடை விழாவாக இதுவரைக்கும் நடந்தது. இந்த ஆண்டு முதன் முதலாக ஒரு எல்லா உறவுகளுக்கும் பயனுள்ள வகையில் இது வந்து மருத்துவ முகாமாக முன்னெடுத்து கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்வானது மொழிப்போர் மொழிப்போரில் நம் தாய்மொழி தமிழை காக்க உயிரீந்த மான மறவர்களுக்கும், தமிழ்நாட்டின் எல்லைகளை காக்க தன்னுயிரை ஈகம் செய்த வீரத் தமிழர்களுக்கும், தமிழ் இனத்துக்கென ஒரு நாட்டை கட்ட வேண்டும் என்று போராடி உயிர் நீத்த ஐம்பதனாயிரம் மாவீரர்களுக்கு மேற்பட்ட ஈக மறவர்கள் அவர்களுடைய நினைவுகளை போற்றும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் குவைத் செந்தமிழர் பாசறை முன்னெடுத்து வருகிறது. இந்த நிகழ்விற்கு எங்களுடைய போற்றுதல் போற்றுதலுக்கும் வணக்கத்திற்கும் உரிய இந்த குவைத்து நாட்டில் வாழக்கூடிய எல்லா தமிழ் மக்களுக்கும் மட்டுமல்லாது அனைத்து மக்களுக்குமாக ஒரு மிகப்பெரிய ஒரு பாலைவன சோலையில் மிகப்பெரிய ஒரு வள்ளலாக திகழ்ந்து வருகின்ற எங்கள் ஐயா டிவிஎஸ் குழுமத்தின் நிறுவன தலைவர், எப்போதும் நாங்கள் மதிக்கக்கூடிய ஐயா ஹைதர் அலி அவர்கள் இந்த நிகழ்விற்கு வந்தது எங்களுக்கெல்லாம் மன நிறைவையும் மன மகிழ்ச்சியையும் தந்திருக்கிறது. கடந்த ஆண்டுகளில் குருதி கொடை மட்டும் நாம் செய்து வந்தோம். இந்த ஆண்டு முதல் இது இந்த மருத்துவ சேவையானது தொடங்கி இருக்கிறோம். ஐயா அவர்களுடைய ஆசிகளும் வாழ்த்துக்களும் நம்ம நம் பாசறை மட்டுமல்ல, இந்த குவைத்தில் வாழக்கூடிய அனைத்து தமிழ் மக்களுக்கும் அனைத்து இந்திய மக்களுக்கும் இவர்கள் ஐயா அவர்கள் வந்து ஒரு ஊக்கமாகவும் ஆக்கமாகவும் இருந்து இங்கு உள்ள இளைஞர்களுக்கு ஒரு சிறந்த வழிகாட்டியாக, ஒரு வெற்றிக்கு சிறந்த வழி என்னவென்றால் அது கடின உழைப்பு தான் என்று சொல்வார்கள். அந்த அந்த வாக்கிற்கு இணங்க ஐயா அவர்கள் தன் உழைப்பினாலும் தன் அன்பினாலும் அரவணைப்பினாலும் ஒரு மிகப்பெரிய உச்சத்தை அடைந்திருக்கிறார்கள். அவர்களே எங்களுக்கு ஒரு வழிகாட்டுதலாக இருக்கிறார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஐயா அவர்களுக்கு எங்களுடைய நன்றியும் வாழ்த்துக்களும். ஐயா அவர்கள் என்றென்றும் உள்ள உறுதியோட பல்லாண்டு காலம் வாழணும் அப்படிங்கிற எல்லா சார்பாகவும் நாங்கள் வாழ்த்துகிறோம். நன்றி. ஐயா அவர்கள் நம்மை பற்றி வாழ்த்தி ஒரு சில வார்த்தைகள் பேசுவார்கள்.
உங்கள் மீது ஏக இறைவன் சாந்தி சமாதானம் உண்டாகட்டுமாக. இன்னைக்கு குவைத் செந்தமிழ் பாசறை நடத்தும் இந்த மாபெரும் மெடிக்கல் கேம்ப் நிகழ்ச்சிக்கு என்னை இங்கு அழைத்ததுக்கு இந்த செந்தமிழ் பாசறை அனைவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலே இங்கே வந்து ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி வந்திருக்கிறோம். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இங்கே வந்து பெரிய ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு. இந்த ஹாஸ்பிட்டல் வந்து நிறைய பேருக்கு நல்ல இந்தியன்ஸ்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க. இன்றைக்கி செந்தமிழ் பாசறை நடத்தி இந்த மெடிக்கல் கேம்புக்கு வந்து இப்போ நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. இது வந்து உண்மையிலே வந்து மக்களுக்கு வந்து ரொம்ப பயன்.